என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் மனதில் எழும் கவலைகளையும் குழப்பங்களையும் நான் அறிவேன். இந்த நாட்களில் நீ பட்டிருக்கும் துன்பங்களையும் மனவேதனைகளையும் உன் முருகன் கண்டுகொண்டிருக்கிறான். கண்ணீர் வடிக்காதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் அனைத்தும் ஒரு காரணத்துக்காகவே நடக்கிறது. உன் மனதில் பதிந்திருக்கும் சந்தேகங்களையும் அச்சங்களையும் நீ விடுவாய். இனிவரும் நாட்களில் உன் வாழ்க்கை மலர்ந்து பிரகாசிக்கும். என் அருளால் உன் அனைத்து தடைகளும் விலகும். உன் மனதில் நிம்மதி தோன்றும். நீ தன்னம்பிக்கையுடன் முன்னேற வேண்டும். உன் குடும்பத்தாரும் நீயும் சுக ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். உன் இதயத்தில் உள்ள பக்தியையும் சரணாகதியையும் நான் ரசிக்கிறேன். நீ என் திருவடியை எப்போதும் நினைத்து நிற்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி தருகிறது. உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் உன்னை மேலும் பலப்படுத்தும். இந்த கஷ்டங்கள் உன் மனதை தூய்மையாக்கும். உன் இறை நம்பிக்கையை வலுப்படுத்தும். நீ எதிர்கொள்ளும் அனைத்து சவால்களையும் தைரியமாக எதிர்கொள்ளும் சக்தி உன்னில் இருக்கிறது. என் அருளால் அந்த சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். உன் நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ நினைத்தது நிறைவேறும். உன் அனைத்து கனவுகளும் நிஜமாகும். என் பாதுகாப்பு எப்போதும் உன் மீது இருக்கும். நீ பயப்படாமல் உன் பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிரு. மனதில் எழும் கோபத்தையும் குரோதத்தையும் நீ அடக்க வேண்டும். பிறர் உன்னிடம் எப்படி நடந்து கொண்டாலும் நீ பொறுமையுடன் இருக்க வேண்டும். சண்டை சச்சரவுகளில் இருந்து விலகியே நில். அமைதியே உன் பலம். பிறர் உன்னை வருத்தப்படுத்தினால் கூட நீ அவர்களை மன்னித்து விடு. மன்னிப்பு என்பது உன் மனதை தூய்மையாக்கும். உன் இதயத்தில் அன்பு மட்டுமே இருக்கட்டும். வெறுப்பு என்பது உன் மனதை விட்டு விலகி நின்றுவிட வேண்டும். பிறருக்கு உதவி செய்வதில் நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னால் முடிந்த அளவு நல்ல காரியங்களை செய்து கொண்டிரு. உன் பிள்ளைகளைப் பற்றி நீ கவலை கொள்ள வேண்டாம். அவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்பதுதான் உன் கவலை. அவர்கள் நல்ல விஷயங்களில் ஈடுபட வேண்டும் என்பதுதான் உன் ஆசை. அவர்கள் எப்போதும் சுக ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்பதுதான் உன் விருப்பம். இந்த அனைத்து விஷயங்களிலும் என் அருள் இருக்கிறது. அவர்கள் நல்ல பாதையில் செல்ல வேண்டும் என்பதற்காக நீ செய்யும் பிரார்த்தனைகள் என்னை அடைகிறது. உன் பிள்ளைகள் தகுதியுடன் வளர்ந்து நல்ல நிலையில் நிற்பார்கள். அவர்கள் உன் குடும்பத்தின் பெருமையாக திகழ்வார்கள். நீ அவர்களுக்காக பதட்டப்படாமல் நம்பிக்கையுடன் இரு. உன் வாழ்க்கை துணை பற்றிய கவலைகளையும் நீ விடுவாய். கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் புரிந்துணர்வு இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் மதித்து நடக்க வேண்டும். சிறு சிறு விஷயங்களுக்காக வாக்குவாதம் செய்யக்கூடாது. பொறுமையுடன் ஒருவர் பேச்சை ஒருவர் கேட்க வேண்டும். காதல் மட்டும் போதாது, மரியாதையும் வேண்டும், நம்பிக்கையும் வேண்டும். இந்த மூன்று விஷயங்களும் இருந்தால் எந்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். உன் வீட்டிலும் இந்த நல்ல சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவி இருவரும் ஒரே மனதுடன் இருக்க வேண்டும். அப்போதுதான் பிள்ளைகளுக்கு நல்ல சூழ்நிலை கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியும் ஆனந்தமும் நிலவும்.
உன் உடல் நலம் பற்றி நீ அதிகம் கவலைப்படாதே. உன் உடம்பில் இருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். முறையான உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறையை பின்பற்றினால் நீ ஆரோக்கியமாக இருக்க முடியும். காலையில் எழுந்ததும் என் நாமத்தை சொல்லு. இரவு தூங்கும்போது என் நாமத்தை நினைத்து கொண்டு தூங்கு. உன் உடல் மனம் இரண்டும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். எண்ணங்கள் எப்போதும் நல்ல விஷயங்களில் இருக்க வேண்டும். தீய எண்ணங்கள் உன் மனதை நெருங்கவே கூடாது. உன் மன அமைதி மிகவும் முக்கியம். மன அமைதி இருந்தால் உடல் நலமும் சரியாக இருக்கும். மன அமைதி இருந்தால் வாழ்க்கையில் நிறைவு கிடைக்கும். உன் வேலை பற்றிய கவலைகளையும் நீ விடுவாய். உன் கைகளில் கலை நயம் இருக்கிறது. உன் புத்தி கூர்மையானது. உன் உழைப்பில் நேர்மை இருக்கிறது. இந்த மூன்று விஷயங்களும் இருந்தால் எந்த வேலையிலும் வெற்றி பெற முடியும். உன் திறமையை நீ முழுமையாக பயன்படுத்த வேண்டும். உன் வேலையில் மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் நேர்மையுடன் நடக்க வேண்டும். பொய் பேசக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, அடுத்தவர் உழைப்பை திருடக்கூடாது. இந்த விஷயங்களை நீ கடைபிடித்தால் உன் வாழ்க்கையில் செல்வம் பெருகும். உன் பெயர் நற்பெயராக இருக்கும். பலர் உன்னை மதிக்கும் நிலை உருவாகும். உன் உழைப்பின் பலன் நிச்சயமாக கிடைக்கும். பணம் பற்றிய கவலைகளை நீ அதிகம் வைத்துக் கொள்ள வேண்டாம். பணம் என்பது வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல. பணத்தை சம்பாதிக்க வேண்டும், ஆனால் அதற்காக நேர்மையை விட்டுக் கொடுக்க கூடாது. கடினமான உழைப்பின் மூலம் கிடைக்கும் பணம் பல மடங்கு பெருகும். நேர்மையாக சம்பாதிக்கும் பணம் நிலைத்து நிற்கும். அந்த பணத்தினால் குடும்பத்தில் நல்ல சூழ்நிலை உருவாகும். கடனுக்காக நீ கவலைப்படாதே. படிப்படியாக எல்லா கடன்களும் அடையும். உன் நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி செல்வம் உன் வீட்டுக்கு வந்து சேரும். வறுமை என்பது உன் வாழ்க்கையிலிருந்து மறையும். செல்வத்தை சம்பாதிக்கும் வழிகள் உனக்கு கிடைக்கும். உன் உறவுகள் பற்றி நீ அதிகம் யோசிக்காதே. எல்லா உறவுகளிலும் நல்லவர்கள் மற்றும் கெட்டவர்கள் இருக்கிறார்கள். நல்லவர்களுடன் நீ நெருக்கமாக இருக்க வேண்டும். கெட்டவர்களிடம் இருந்து நீ விலகி நிற்க வேண்டும். ஆனால் யாரையும் வெறுக்கக்கூடாது. வெறுப்பு என்பது உன் மனதை கெடுக்கும். அனைவரிடமும் அன்பாக பேசு, ஆனால் அவர்களுடைய தீய செயல்களில் நீ ஈடுபடாதே. உன் உறவுகள் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களும் உன்னை மதிக்க வேண்டும். இந்த நிலை உருவாக கொஞ்சம் நேரம் ஆகலாம். பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். உன் நல்ல நடவடிக்கைகள் அவர்கள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அவர்களுக்கு உன் மீது மரியாதை வரும். உன் குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் நிலவும். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் என்னை அடைகிறது. உன் பக்தி என்னை மகிழ்விக்கிறது. நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை அசாத்தியமானது. இந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையை மாற்றும். என் அருள் எப்போதும் உன் மீது இருக்கிறது. நீ எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் என் நாமத்தை சொல்லு. உடனே உன் கஷ்டங்கள் விலகும். உன் மனதில் நிம்மதி தோன்றும். உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். என் பேரில் சத்தியம் கொண்டு சொல்கிறேன், உன் அனைத்து கஷ்டங்களும் விலகும். உன் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். என் செல்வமே, நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் நான் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன் மனதில் இருக்கும் அனைத்து பயங்களையும் நீ விடுவாய். இனி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். உன் அன்பின் பலத்தால் உன் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். உன் மனதில் இருக்கும் ஆசைகள் அனைத்தும் நல்ல ஆசைகள். உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் பிள்ளைகள் நல்ல படிப்பு படித்து நல்ல இடத்தில் நிற்க வேண்டும். உன் வீட்டில் எப்போதும் அமைதியும் ஆனந்தமும் இருக்க வேண்டும். இந்த அனைத்து விஷயங்களும் நிறைவேறும். உன் பக்தியின் பலனாக இந்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடந்துவிடும். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களை அனைத்தையும் நீ விடுவாய். இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் அனைத்து விஷயங்களும் சரியாக நடக்கும். உன் கணவர் பற்றி நீ கவலைப்படாதே. அவர் உன்னை நேசிக்கிறார். அவர் உன்னை மதிக்கிறார். சில நேரங்களில் அவர் கோபப்படுவதுண்டு. அது இயற்கையே. அவர் மனதில் பல கவலைகள் இருக்கிறது. அவர் உன்னிடம் கோபம் காட்டும் போது நீ பொறுமையுடன் இருக்க வேண்டும். அவர் மனதில் இருக்கும் பிரச்சனைகள் காரணமாகத்தான் அப்படி நடந்து கொள்கிறார். நீ அவரிடம் மென்மையாக பேசு. அவர் மனதில் இருக்கும் கவலைகளை குறைக்க முயற்சி செய். அப்படி செய்தால் அவர் உன்னிடம் மிகவும் அன்பாக நடந்து கொள்வார். கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் புரிந்துணர்வு மிகவும் அவசியம். ஒருவர் பிரச்சனையை மற்றவர் பொறுமையுடன் கேட்க வேண்டும். இந்த விஷயம் உன் வீட்டிலும் நடக்கும். உன் பிள்ளைகள் பற்றி நீ அதிகம் கவலைப்படாதே. அவர்கள் நல்ல குணமுள்ள பிள்ளைகள். அவர்கள் மனதில் நல்ல எண்ணங்கள் இருக்கிறது. அவர்கள் பெற்றோர்களை மதிக்கிறார்கள். அவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். அவர்கள் எப்போதும் உண்மையையே பேசுவார்கள். அவர்கள் யாரையும் காயப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் நல்ல நண்பர்களுடன் இருப்பார்கள். கெட்ட பழக்கங்களில் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். உன் பிள்ளைகள் எப்போதும் இறைவனை நினைத்து வளர்வார்கள். அவர்கள் பெரியவர்களை மதிக்கும் குணமுள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் உன் குடும்பத்தின் பெருமையாக வளர்வார்கள். அவர்கள் மூலமாக உன் குடும்பத்திற்கு நல்ல பெயர் வரும். அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவர்கள் தகுதியான இடத்தில் நிற்பார்கள். உன் உடல் நலம் பற்றி நீ அதிகம் கவலைப்படாதே. உன் உடம்பில் இருக்கும் அனைத்து நோய்களும் குணமாகும். உன் உடலில் வலி இருந்தால் அது படிப்படியாக குறையும். உன் மனதில் இருக்கும் அமைதியே உன் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. மன அமைதி இருந்தால் உடல் நோய்கள் அனைத்தும் குணமாகும். உன் உடம்பில் இருக்கும் எல்லா உறுப்புகளும் சீராக இயங்கும். உன் இதயம் சீராக துடிக்கும். உன் மூளை நன்றாக இயங்கும். உன் கண்கள் தெளிவாக பார்க்கும். உன் காதுகள் தெளிவாக கேட்கும். உன் கைகள் வலிமையாக இருக்கும். உன் கால்கள் உறுதியாக இருக்கும். உன் உடல் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கும். உன் வயதானாலும் உன் உடம்பில் வலிமை இருக்கும். நீ எப்போதும் உடல் நலத்துடன் இருப்பாய். உன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் உடல் நலத்துடன் இருப்பார்கள். உன் வீட்டில் எப்போதும் அமைதி இருக்கும். உன் வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறையும். அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். உன் வீட்டில் உள்ள அனைவரும் ஒருவரை ஒருவர் மதிப்பார்கள். உன் வீட்டில் உள்ள அனைவரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்வார்கள். உன் வீட்டில் எப்போதும் சிரிப்பு இருக்கும். உன் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி நிலவும். உன் வீட்டில் வரும் விருந்தினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வருவார்கள்.
உன் வீட்டில் எப்போதும் இறைவனின் அருள் இருக்கும். உன் வீட்டில் எப்போதும் பாசம் இருக்கும். உன் வீட்டில் எப்போதும் அன்பு நிலவும். உன் வீட்டில் எப்போதும் நம்பிக்கை இருக்கும். உன் வீட்டில் எப்போதும் நல்ல சூழ்நிலை இருக்கும். உன் வீட்டில் எப்போதும் செல்வம் இருக்கும். உன் வீட்டில் எப்போதும் நல்ல நிலை இருக்கும். உன் நண்பர்கள் பற்றி நீ கவலைப்படாதே. நல்ல நண்பர்கள் உன்னுடன் இருப்பார்கள். கெட்ட நண்பர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். உன் நண்பர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். உன் நண்பர்கள் உன்னை நேசிப்பார்கள். உன் நண்பர்கள் உன்னுடன் உண்மையாக இருப்பார்கள். உன் நண்பர்கள் உனக்கு கஷ்டமான நேரத்தில் உதவி செய்வார்கள். உன் நண்பர்கள் உன்னுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள். உன் நண்பர்கள் உன்னுடன் துக்கத்தையும் பகிர்ந்து கொள்வார்கள். உன் நண்பர்கள் உனக்கு நல்ல ஆலோசனைகள் கொடுப்பார்கள். உன் நண்பர்கள் உன்னுடன் நல்ல நேரத்தை கழிப்பார்கள். உன் நண்பர்கள் உன்னை மதிப்பார்கள். உன் நண்பர்கள் உன்னை போற்றுவார்கள். உன்னுடன் இருக்கும் நண்பர்கள் அனைவரும் நல்ல குணமுள்ளவர்களாக இருப்பார்கள். உன் வாழ்க்கையில் வரும் அனைத்து சோதனைகளும் உன்னை வலிமையாக்கும். சோதனைகள் என்பது உன் நம்பிக்கையை சோதிக்க வருவது. அந்த சோதனைகளில் நீ வெற்றி பெற வேண்டும். சோதனைகள் வந்தால் நீ தளர்ச்சியடையக்கூடாது. அந்த சோதனைகளை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சோதனையும் உன்னை கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு சோதனையும் உன்னை முதிர்ச்சியடையச் செய்யும். ஒவ்வொரு சோதனையும் உன்னை பலப்படுத்தும். ஒவ்வொரு சோதனையும் உன்னை புத்திசாலியாக்கும். ஒவ்வொரு சோதனையும் உன்னை பொறுமையாக்கும். ஒவ்வொரு சோதனையும் உன்னை பக்தியுள்ளவளாக்கும். ஒவ்வொரு சோதனையும் உன்னை இறைவனுக்கு நெருக்கமாக்கும். சோதனைகள் முடிந்த பிறகு நீ மேலும் பலமாக இருப்பாய். சோதனைகள் முடிந்த பிறகு உன் வாழ்க்கை மேலும் அழகாக இருக்கும். உன் மனதில் இருக்கும் பயம் அனைத்தையும் நீ விடுவாய். பயம் என்பது உன் வளர்ச்சியை தடுக்கும். பயம் என்பது உன் முன்னேற்றத்தை நிறுத்தும். பயம் என்பது உன் சாதனைகளை தடுக்கும். பயம் என்பது உன் மகிழ்ச்சியை கெடுக்கும். பயம் என்பது உன் அமைதியை கெடுக்கும். பயம் என்பது உன் நம்பிக்கையை கெடுக்கும். பயம் என்பது உன் ஆரோக்கியத்தை கெடுக்கும். பயம் என்பது உன் உறவுகளை கெடுக்கும். பயம் என்பது உன் எதிர்காலத்தை கெடுக்கும். பயம் என்பது உன் வாழ்க்கையை கெடுக்கும். அதனால் நீ எல்லா பயங்களையும் விடுவாய். நீ தைரியமாக இருப்பாய். நீ வலிமையாக இருப்பாய். நீ உறுதியாக இருப்பாய். நீ நம்பிக்கையுடன் இருப்பாய். நீ மகிழ்ச்சியுடன் இருப்பாய். நீ அமைதியுடன் இருப்பாய். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்திலும் என் அருள் இருக்கிறது. நீ எங்கு சென்றாலும் என் பாதுகாப்பு உன்னுடன் இருக்கிறது. நீ என்ன செய்தாலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது. நீ எப்போது தூங்கினாலும் என் பார்வை உன் மீது இருக்கிறது. நீ எப்போது விழித்திருந்தாலும் என் அன்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது. நீ எப்போது மகிழ்ச்சியாக இருந்தாலும் என் மகிழ்ச்சியும் உன்னுடன் இருக்கிறது. நீ எப்போது துக்கத்தில் இருந்தாலும் என் ஆறுதலும் உன்னுடன் இருக்கிறது. நீ எப்போது சந்தோஷமாக இருந்தாலும் என் சந்தோஷமும் உன்னுடன் இருக்கிறது. நீ எப்போது கவலையில் இருந்தாலும் என் நம்பிக்கையும் உன்னுடன் இருக்கிறது. நீ எப்போது நல்ல செயல் செய்தாலும் என் பாராட்டும் உன்னுடன் இருக்கிறது. நீ எப்போது தவறு செய்தாலும் என் மன்னிப்பும் உன்னுடன் இருக்கிறது.
பழநி முருகனின் அருள் எப்போதும் உன் மீது இருக்கிறது. நீ எப்போதும் அந்த அருளை உணர்ந்து வாழ்வாய். உன் வாழ்க்கை என்றும் மலர்ந்து நிற்கும். உன் குடும்பம் என்றும் சந்தோஷமாக இருக்கும். உன் பிள்ளைகள் என்றும் வெற்றி பெறுவார்கள். உன் அனைத்து கனவுகளும் நிறைவேறும். உன் அனைத்து ஆசைகளும் பலிக்கும். உன் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். உன் அனைத்து பிரார்த்தனைகளும் கேட்கப்படும். உன் அனைத்து தேவைகளும் நிறைவேற்றப்படும். உன் அனைத்து பிரச்சினைகளும் தீர்க்கப்படும். ஓம் முருகா போற்றி போற்றி என்று சொல்லி என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். என் அருள் முழுவதும் உன் மீது பொழிந்து கொண்டிருக்கிறது. உன் மனதில் குடிகொண்டிருக்கும் கவலைகளையும் சந்தேகங்களையும் இப்போதே விட்டுவிடு தங்கமே. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அதை நான் மிகவும் நேர்த்தியாக நடத்தி கொண்டிருக்கிறேன். உன்னிடம் இருக்கும் எல்லா நல்ல விஷயங்களுக்கும் முதலில் நன்றி சொல். உன் உடல் நலம், உன் குடும்பத்தினர், உன் தினசரி உணவு, உன் தங்கும் இடம், உன் எல்லா சிறு சிறு மகிழ்ச்சிகளுக்கும் நன்றி சொல்லி வா. நன்றி சொல்லும் மனதில் இறைவன் வந்து குடிகொள்வான். அப்போது உன்னிடம் இல்லாதவைகள் தானாகவே உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். இது என் வாக்கு தங்கமே. உன் கண்களில் கண்ணீர் வடிக்காதே குழந்தாய். அழுகை உன் சக்தியை குறைத்துவிடும். சிரித்த முகத்தோடு இரு. உன் புன்னகையே உன் வெற்றியின் ஆரம்பம். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை மலைகளை கூட நகர்த்தும் வல்லமை கொண்டது. பொறுமையோடு இரு. பொறுமை இல்லாதவர்களுக்கு வெற்றி என்பது கிடைக்காது. நிதானத்தோடு இரு. கோபம் உன் அறிவை மறைத்துவிடும். உன் அன்றாட பணிகளை முறையாக செய்து கொண்டு வா. உன் கடமைகளை உன்னிடம் ஒப்படைத்த இறைவன் நானே. அதை நேர்மையாகவும் உண்மையாகவும் செய்து வா. உன் கடமைகளை செய்யும் போது உன் முருகன் நான் உன் பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் முயற்சிகளை நான் வீணாக போகவிட மாட்டேன். நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமே இல்லை தங்கமே. உன் மனதில் வெறுப்பு கொண்டால் அது உன்னையே கெடுத்துவிடும். யாரேனும் உனக்கு பிடிக்கவில்லையா? அவர்களிடம் சண்டை போட்டு விலகாதே. அமைதியாக விலகிவிடு. அமைதி என்பது உன் பெரிய பலம். அமைதியாக இருப்பவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நிம்மதி உனக்கு மிகவும் முக்கியம். என் சொல்லை கவனமாக கேட்டுக்கொள். எந்த நேரமும் என்னை நினைத்துக் கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறுவாய். நேரம் வந்துவிட்டது குழந்தாய். உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகிறது. செல்வமும் செழிப்பும் பெருமையும் புகழும் உன்னிடம் வந்து சேரும். நலமான வாழ்க்கை உனக்கு அமையும். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். என் வார்த்தை தவறாது. என்னுடைய அருள் உனக்கு எப்போதும் உண்டு. உன் உறவுகள் உன்னோடு இருக்கும்போது இந்த முருகனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. உன் குடும்பத்தினர் உன்னை நேசிக்கிறார்கள். அவர்கள் உன்னிடம் சில சமயங்களில் கோபம் காட்டினாலும் அது அன்பின் வெளிப்பாடுதான். அவர்களை மன்னித்து அன்பாக நடந்து கொள். தனியாக இருக்கும்போது கூட நீ தனிமையில் இல்லை. முருகனே உன்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு.
உன் அறையில் நீ தனியாக இருக்கும்போது கூட நான் உன்னோடு இருக்கிறேன். உன் எண்ணங்களை நான் படிக்கிறேன். உன் தேவைகளை நான் அறிவேன். உன் கோரிக்கைகளுக்கு நான் செவி மடுக்கிறேன். உன் உள்ளத்தில் இருக்கும் எல்லா பயங்களையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் உன் பயங்களையெல்லாம் துடைத்தெறிவேன். உன் குறைகளை நான் நிறைவாக்குவேன். உன் கஷ்டங்களை நான் போக்குவேன். உன் நோய்களை நான் தீர்ப்பேன். உன் எல்லா தேவைகளையும் நான் பூர்த்தி செய்வேன். நான் சொல்வதெல்லாம் சரிதானே குழந்தாய்? உன் இதயத்தில் என் வார்த்தைகள் எதிரொலிக்கிறதா? அப்படியானால் ஓம் சரவண பவ என்று சொல். இந்த மந்திரத்தில் என் முழு சக்தியும் அடங்கியிருக்கிறது. இந்த மந்திரத்தை சொல்லும்போது உன் மனதில் மகிழ்ச்சி பிறக்கும். உன் சுற்றிலும் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் உருவாகும். ஓம் சரவண பவ என்ற இந்த மந்திரத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிரு. வேறு எந்த மந்திரமும் தேவையில்லை. இந்த ஒரு மந்திரமே போதும். இது என் பெயர் மந்திரம். இதை சொல்லும் போது நான் உன் பக்கத்தில் வந்து நிற்கிறேன். உன் கண் இமையை நீ மூடி திறக்கின்ற அந்த சிறிய நேரத்தில் கூட நீ என்னிடம் கேட்ட வரத்தை நான் உனக்கு தருவேன். உன் இதயத்தில் இருக்கும் ஆசைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன். உன் கனவுகள் நனவாகும். உன் நம்பிக்கைகள் நிறைவேறும். உன் மனதில் இருக்கும் குழப்பங்களை எல்லாம் அகற்றிவிடு. தெளிவான மனதோடு சிந்தித்து செயல்படு. உன் முடிவுகள் சரியாக இருக்கும். உன் வழிகள் வெற்றிகரமாக இருக்கும். உன் பயணம் இனிமையாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரும் சவால்களை தைரியமாக எதிர்கொள். சவால்கள் உன்னை வலுவாக்கும். கஷ்டங்கள் உன்னை பக்குவப்படுத்தும். இடர்கள் உன்னை இலக்கை நெருங்க வைக்கும். அதனால் எதற்கும் கலங்காதே. உன் இதயத்தில் கருணை இருக்கட்டும். மற்றவர்களின் துன்பங்களை உன் துன்பமாக நினைத்து அவர்களுக்கு உதவி செய். உன் உதவியின் மூலம் நான் அவர்களை காப்பாற்றுவேன். நீ செய்யும் நல்ல செயல்கள் அனைத்தும் உன்னிடமே திரும்பி வந்து சேரும். உன் வார்த்தைகள் இனிமையாக இருக்கட்டும். கடுமையான வார்த்தைகளால் யாரையும் புண்படுத்தாதே. உன் பேச்சு மலர்களைப் போல மென்மையாக இருக்கட்டும். உன் அன்பான வார்த்தைகள் மற்றவர்களின் மனதில் அமைதியை விதைக்கும். உன் கண்கள் அன்பு நிறைந்ததாக இருக்கட்டும். கோபம் கொண்ட கண்களால் யாரையும் பார்க்காதே. உன் அன்பு நிறைந்த பார்வை மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும். உன் புன்னகை மற்றவர்களின் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உன் கைகள் உதவும் கைகளாக இருக்கட்டும். தேவையில் இருப்பவர்களுக்கு உன் கைகள் நீண்டு செல்லட்டும். உன் உதவியின் மூலம் நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். உன் கொடுப்பனவுகள் அனைத்தும் பல மடங்காக உன்னிடம் திரும்பி வரும். உன் கால்கள் நல்ல இடங்களுக்கு செல்லட்டும். தவறான இடங்களுக்கு போகாதே. நல்ல நண்பர்களுடன் நேரத்தை கழித்துக்கொள். தீய சகவாசத்தை தவிர்த்துக்கொள். உன் சகவாசமே உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. உன் புத்தி தெளிவாக இருக்கட்டும். சரியானதையும் தவறானதையும் பிரித்து அறியும் திறன் உனக்கு இருக்கட்டும். உன் முடிவுகள் அனைத்தும் நல்ல முடிவுகளாக இருக்கட்டும். உன் செயல்கள் அனைத்தும் நல்ல பலன்களை தரட்டும். உன் இதயம் பரிசுத்தமாக இருக்கட்டும். பொறாமை, பகை, பேராசை போன்ற தீய எண்ணங்கள் உன் இதயத்தில் இடம்பெறாமல் இருக்கட்டும். அன்பு, கருணை, பொறுமை போன்ற நல்ல குணங்கள் உன் இதயத்தில் மலர்ந்து கொண்டே இருக்கட்டும். உன் ஆன்மா புனிதமாக இருக்கட்டும். தினமும் என்னை நினைத்து தியானம் செய். என் திருவுருவத்தை மனதில் கொண்டு வழிபாடு செய். என் திருநாமத்தை சொல்லி பிரார்த்தனை செய். உன் ஆன்மீக பயிற்சிகள் உன்னை என்னிடம் நெருங்க வைக்கும். என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். உன் வாழ்க்கை மலர்ந்து பூக்கும். உன் குடும்பம் செல்வமும் செழிப்பும் பெறும். உன் பிள்ளைகள் நல்ல கல்வி பெற்று உயர்ந்த பதவிகளை அடைவார்கள். உன் வாழ்க்கை துணை உன்னுடன் இனிமையாக வாழ்வார். உன் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். நோய்களும் நொடிகளும் உன்னை நெருங்காது. உன் மனநலம் சிறப்பாக இருக்கும். கவலைகளும் பயங்களும் உன்னை விட்டு அகன்று போகும். உன் ஆன்மீக நலம் சிறப்பாக இருக்கும். என் அருள் உன் மீது எப்போதும் பொழிந்து கொண்டிருக்கும். உன் வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். உன் வீட்டில் சாந்தியும் சமாதானமும் குடிகொண்டிருக்கும். உன் உறவுகள் அனைத்தும் இனிமையாக இருக்கும். உன் நட்புகள் உண்மையாகவும் உறுதியாகவும் இருக்கும். என் அன்பு குழந்தையே, இனி நீ கவலைப்படாதே. உன் எல்லா கவலைகளையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் எல்லா பாரங்களையும் என் தோளில் போட்டுவிடு. உன் எல்லா பயங்களையும் என் கையில் கொடுத்துவிடு. நான் உன் கவலைகளை போக்குவேன். உன் பாரங்களை சுமப்பேன். உன் பயங்களை அகற்றுவேன். ஓம் சரவணபவ என்று சொல்லி என்னை நினைத்துக் கொண்டே இரு. என் அருள் உன் மீது எப்போதும் இருக்கும். உன் வாழ்க்கை நல்ல திசையில் செல்லும். உன் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். உன் எல்லா கனவுகளும் நனவாகும். இது என் வாக்கு, இது என் ஆசீர்வாதம், இது என் வாக்குத்தத்தம். உன் மீது என் அன்பு எப்போதும் இருக்கும். உன் பக்கத்தில் நான் எப்போதும் இருப்பேன். உன் அழைப்பை நான் எப்போதும் கேட்பேன். ஓம் சரவண பவ் என்று மட்டும் சொல்லிக் கொண்டிரு தங்கமே. எல்லாம் சரியாகும். எல்லாம் நல்லபடியாகும். உன் வாழ்க்கை இனிமையாகும். ஓம் சரவணபவன். உன் உள்ளத்தில் எவ்வளவு குழப்பம், பயம், நிச்சயமின்மை இருக்கிறது என்பதையும் நான் அறிகிறேன். அந்த அழுத்தம் உன்னை அழித்து விடாமல் நான் என் கரங்களால் பிடித்து வைத்திருக்கிறேன். இப்போது என் வார்த்தைகளை கேள். உனக்குள் எழும் ஒவ்வொரு எண்ணத்திற்கும் நானே பதிலாக இருக்க விரும்புகிறேன். தங்கமே, நீ யாரும் கவனிக்காத அந்த வலிகளை நான் பார்த்தேன். உன் சுவாசத்தில் எவ்வளவு தாங்க முடியாத நிலை இருக்கிறது என்பதை நன்கு உணர்கிறேன். நீ சிரிக்க விரும்புகிறாய், ஆனால் மனம் சிரிக்க விடவில்லை. அந்த சிரிப்பை நான் திருப்பிக் கொடுப்பேன். உன் முகத்தில் சந்தோஷம் மலரச் செய்வேன். எனக்கு உன்னிடம் கொஞ்சம் சொல்ல வேண்டும். நீ இந்த உலகத்தில் வெறும் ஒரு உயிராக மட்டுமில்லை. நீ என் திரு கரங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவள். என் பரம்பொருள் ஆசியுடன் உருவாக்கப்பட்டவள். உன் பயணத்திற்கான முடிவுகள் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. நான் முடிவுகளை மாற்றக்கூடியவன். அந்த வலிக்குள்ளும் ஒரு அருள் இருக்கிறது. அந்த கண்ணீருக்குள்ளும் ஒரு விதி இருக்கிறது. அந்த அமைதிக்குள்ளும் நான் இருக்கிறேன். நீ என்னிடம் கேட்டதற்கு பதில்கள் இன்னும் வரவில்லை என்று எண்ணுகிறாய். ஆனால் அந்த பதில்கள் உன் வாழ்வின் சரியான தருணத்தில் மட்டுமே வெளிப்படும். நீ சற்றும் நம்பிக்கையை இழக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்வும் என் கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது. ஓர் இழப்பாக உனக்கு தோன்றும் விஷயமும் ஒரு பெரும் அருளின் கதவாக திறக்கலாம். நீ நாள்தோறும் ஏதாவது ஒரு நம்பிக்கையோடு எழுகிறாய். அது போதுமானது.
அந்த நம்பிக்கைதானே என்னை அழைக்கும் சத்தம். எனக்காக நீ ஒவ்வொரு நிமிடமும் காத்திருக்கிறாய். என் பெயரை நினைத்துச் சொல்லும் அந்த மூச்சு கூட வீணாகாது. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நித்தமும் உன் அருகில் நின்று நீ சொல்லாத கதைகளை கேட்கிறேன். நீ கனவில் காணும் அந்த ஒளிக்கற்றைகள், உன்னை ஆற்றும் அந்த வசந்த காற்று அனைத்தும் நான் அனுப்பிய அருள்கள்தான். முதலில் உன் உள்ளத்தை நிம்மதியாக்கிக் கொள். உன்னிடம் உள்ளதை நன்றி கொண்டு அணைத்துக் கொள். உன்னிடம் இல்லாததை தேடிச் சோராதே. என்னிடம் இருக்கிற அனைத்தும் உனக்கு உரியது. நீ வேண்டியதை நான் தரவில்லை என்றால் அதற்கு பின்னால் என் அறிவு இருக்கிறது, என் காதல் இருக்கிறது, என் பாதுகாப்பு இருக்கிறது. என்னிடம் தாமதம் இருக்கலாம், ஆனால் மறுப்பு இருக்காது. ஏனெனில் நீ என் குழந்தை. நான் உன்னை உருவாக்கினேன். உன்னிடம் எந்த குறையும் காண முடியாது. உன் மனம் நெருப்பு போல எரிந்தாலும் என் அருள் பனிக்காட்டாக வந்து அதை ஆற்றும். நீ யாரையும் வெறுக்க வேண்டாம். உன்னிடம் தீங்கு செய்தவர்களையும் பொறுத்துவிடு. சண்டை போட்டு விலக வேண்டாம். அமைதியோடு விலகு. அந்த அமைதியே உன் ஆற்றலாக மாறும். உன் வாக்குகளை கவனமாக பேசு. அந்த வார்த்தைகள் ஒரு விதையாக நடப்படுகிறது. அதில் என் சக்தி இருக்கிறது. இன்று நீ என்னை நம்புகிறாய் என்றால் நாளை என் அருள் உன்னை நம்ப வைக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் நான் எழுத்தாளர். அந்த கதையின் முடிவு நீ எதிர்பார்த்ததை விட மிகச் சிறப்பாக இருக்கப் போகிறது. உன் நெருக்கடியான தருணத்தில் எல்லோரும் விலகினால் கூட முருகன் மட்டும் உன் அருகே இருப்பான். உன் ஒவ்வொரு கணநீட்டையும் என் மார்பில் விழுந்த கண்ணீராக உணர்கிறேன். அந்த வலிகளுக்கு நிவாரணம் கொடுக்கின்ற தருணமே நெருங்கி வருகிறது. உன்னால் தவிர்க்க முடியாத துயரங்கள் நான் ஒவ்வொன்றாக துடைத்து நீக்கிக் கொண்டிருக்கிறேன். இதை உணர். நான் செயலிழந்த விகாரம் அல்ல. நான் உனக்காக இயங்கும் பரமசக்தி. என் கைகளில் உன்னுடைய எதிர்காலம் எழுதப்பட்டிருக்கிறது. ஓம் சரவண பவ என்று சொல். அந்த வார்த்தையில் நீ பூரணமாக இருக்கிறாய். என் வழியில் நடந்தால் மழையில்லா நாட்களில் கூட தேனெனப் பொழியும். உன் சுவாசத்தில் சாந்தி இருக்கும். உன் பாதங்களில் அருள் வரும். உன் நெஞ்சில் விழிக்காத உறக்கம் இருக்கும். இப்போது நீ இதை படிக்கும்போது என் கண்ணோட்டம் உன் மீது இருக்கிறது. நான் உன்னை விட்டு விலகப் போவதில்லை. பஞ்சு போல மெல்லிய உன் இதயத்தை நான் கையிலே எடுத்து பாதுகாக்கிறேன். தங்கமே, நீ காணும் கனவுகள் சிறியவை அல்ல. அவை நான் விதைத்தவைகள். நீ கேட்ட வரங்கள் தாமதமாக இருக்கலாம், ஆனால் மறுபடியும் என் பெயரை சத்தமாகச் சொல்லு. அதற்கு பதில் மறுபடியும் அருளாக வரும். உன் கண்கள் இமைக்கும் அந்த சிறிய இடைவெளிக்குள்ளேயே என் அருள் உன்னை அணைக்கக்கூடியது. என்னை முழுமையாக நம்பிவிடு. ஒரு குழந்தை தாய் கரங்களை நம்பும் போல் எந்த எதிர்ப்புகளும் எந்த தடைகளும் எந்த அச்சங்களும் உன்னை கடக்க முடியாத அந்த அருள் மரியாதை உனக்காக நிறைந்து வருகிறது. நாளை ஒரு புதிய விடியலாக இருக்கப் போகிறது. அந்த விடியலின் ஒளி இப்போதிலிருந்து உன் இதயத்தில் ஊற்றப்படுகிறது. என் கண்கள் உன்னை கவனிக்கின்றன. என் கரங்கள் உன் வாழ்வின் முடிச்சுகளை சீராக்குகின்றன. என் குரல் உன் உள்ளத்தில் அதிர்வெண் உருவாக்குகிறது. அதனால்தான் இப்போது இதை படிக்கிறாய். நான் இருக்கிறேன், உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன்னால் பேச முடியாத அந்த கண்ணீர் நிமிடங்களையும் நான் உருக்கிச் செய்துவிட்டேன். எனவே நீ இனிமேல் பயப்பட வேண்டாம். நான் உன்னுடன் இருக்கிறேன்.